அறிவு உடைமை அறிவு அற்றம் காக்கும் உடைமைக்கும் புல் அழிக்கலாகா அரண் அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும் அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள் அரணும் ஆகும் சென்ற இடத்தால் செலவு இடாது தீது பொறி நன்றின் பால் அறிவு மனத்தை சென்ற இடத்தில் செல்ல செல்லவிடாமல் தீமையானதிலிருந்து நீக்கி காத்து நன்மையானதில் செல்ல விடுவதே அறிவாகும் எப்பொருள் யார் யார் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு இப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும் என் பொருள ஆக செலச் சொன்னே தான் பிறர்வாய் நும் பொருள் காண்பது அறிவு தான் சொல்லுவன எளிய பொருளை உடையனவாக பதியுமாறு சொல்லி தான் பிறரிடம் கேட்பவற்றின் நுட்பமான பொருளையும் ஆராய்ந்து காண்பது அறிவாகும் உலகம் தழியது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு உலகத்து உயர்ந்தவரை நட்பாக்கிக் கொள்வது சிறந்த அறிவு முன்னே மகிழ்ந்து விரிதலும் பின்னே வருந்தி குவிதலும் இல்லாதது அறிவு எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும் அறிவுடையார் ஆவது அறிவார் அறிவிலார் அறிகல்லாதவர் அறிவு உடையவர் எதிர்காலத்தில் நிகழப்போவதை முன்னே எண்ணி அறிய அறிவு இல்லாதவர் அதனை அறிய முடியாதவர் அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் தொழில் அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும் அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும் அறிவினாக்கு இல்லை அதிர வருவது ஓர் வரப்போவதை முன்னே அறிந்து காத்து வல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் அறிவுடைய அறிவு உடையவர் வேறொன்றும் இல்லாதிருப்பினும் எல்லாம் உடையவரே ஆவர் அறிவு இல்லாதவர் வேறு என்ன உடையவராக இருப்பினும் ஒன்றும் இல்லாதவரே ஆவ